ஓடிக்கு மேல இருக்கு.
ஓடிடு, ஓடிப்போ.
ஒரு ஆள் மட்டும் பிடிக்காது. சூப்பர் மாடுப்பா. ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத. விட்டு விட்டு மாடு அங்க போய் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்று.
சொல்லிட்டு இருக்கேன். மைக்க கொடுங்க, மைக்க கொடுங்க.
ஏப்பா எவ்வளோ இருக்கீங்க? கள்ளக்குறிச்சி மாவட்டம் நகரம் ஜல்லிக்கட்டு பாண்டியன் செல்வம்பா. தூண கட்டு, தூண கட்டு, தூண கட்டு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது. பணத்தை வைக்க மாட்டுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஏய் சூப்பர் முயற்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாடு வழங்கும் சிறப்பு பரிசு.
சரியான மாடுப்பா. சேலம் மாவட்டம் வாழப்பாடி கொண்டாபுரம் சக்தி மாடுப்பா.
மாடுபிடி
ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும்.
ஆட்டோ 5 பேர் பண்ற.
மரமணிங்க மாடுப்பா. ஒரு சூப்பர் மாடுப்பா. அடே அப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று.
தம்பி, ஒன்றிய செயலாளர் வழங்கும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு.
இந்த மாடு சிறப்பு அமைச்சர் மாடு பிடிக்கிற சூரியப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஒன்றிய செயலாளர் சித்தார்த்தன் சார்பாக
மாடு ஏய் பிச்சு மாப்பிள. ஏய் மாமா, பரிசு வாங்கியா, பரிசு வாங்கியா.
விட்டு போடா.
சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றுப்பா. விழாக்கு அடுத்த மாடு, அடுத்த மாடு ஈச்சோடு பாயம்புலி உலகம் ஒரு அடுப்புப்பா. சூப்பர் எஸ் சிவராஜ் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. பரிசு கொடுத்துல, சிறப்பு பரிசு கொடுத்துல. மாட்டுக்கான பரிசு அமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா.
சொன்னேன். எத்தனை முறை
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா.
எத்தனை முறை சொல்றது?
மாடு போன வாட்டி மாடுக்கு ஒரு
சேலம் மாடு வெற்றி பெற்றுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது. மாடு தான் பரிசு. விழாக்குள்ள பார்க்கறது மாடு ரிட்டன். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. முன்னாடி மாடு, பின்னாடி மாடு. சரத்குமார் மாடு. விழாக்குழு வழங்கும் அடுப்பு, ஒரு அடுப்பு. சூப்பர் சூப்பர், அருமையான ரொம்ப காலை மாடு ஒரு வீரர் வெற்றி பெற சார்பாக மாடு சிவாஜி வழங்கும் சிறப்பு பரிசு. ஒரு குடி, ஒரு குடி, ஒரு குடி, ஒரு குடி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிறேன். சிறப்பு பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரன் சிறப்பு பரிசு வாங்கிக்க. காலைப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. இந்த நாட்டுக்கு மாடு சிவாஜி சார்பாக
மாடு வரும். மாடு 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 மாடு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. அந்த மாதிரி அடுப்பு. சூப்பர் மாடு. மாடு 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 பொடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா, அருமையான மாடு. அதே அப்பா.
அடுத்த மாடு.
சூப்பர் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. கன்னியாகுமரி வழக்கம் அடுப்புப்பா. ஒரு ஆள் சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. ஆட்டோ பிடிச்சா ஒரு அருணா கயிறு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி அடுப்பு பாய்மொழி அடுப்புப்பா. ஒரு ஆளு சூப்பர் மாடுப்பா. அதே அப்பா பட்டு ரோஜா கட்டிக்கிற. ஏ வேலையா இருக்க. ஏ மாடு ரெண்டு மாடு ரெண்டு
மாடு ரெண்டு மாடு.
சூப்பர்
ஏ விழா கூட தயவு செய்து
ஒரு ஆளு ஒரு ஆளு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாதிரி கெட்ட பேர் ஆயிடும்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. Super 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 super. விட்டுறாத. அவங்க முயற்சி வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டு பேருக்கு கூட முயற்சி. அடுத்த மாடு விழாக்கள் வந்து அடுப்பு. சூப்பர் மாடுப்பா. அதே அப்பா மாடு
பரிசு கொடு.
மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டுக்காரு
இந்த மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. திருப்பூர் பாய் சலங்கும் அடுப்பு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
நான் சொல்லு.
மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. பிடிச்சு பாரு. ஒரு அழகு மாடு, சூப்பர் மாடுப்பா. கட்டி ராஜா கட்டிக்க ராஜா ரோசா போடுங்க போடுங்க போடுங்க. சூப்பர் சூப்பர். அதே அப்பா சிங்கம் மாடு மாடு கடம்பூர் அழகாடி பாய்ச்சுப்பா. சூப்பர் மாடுப்பா. அதே அப்பா புகழ கட்ட கூடிய ஒரே குடி ஒரே குடி. சூப்பர் மாடுப்பா. எல்லாத்தையும் சூப்பர் பரிசு 500. ஒரு ஆளு ஒரு ஆளு புதுசா வந்து அடுத்து சூப்பர் மாடு மாடு வெட்டி கொடுப்பா. புடிச்ச புடிச்ச இப்ப புடி ஒரு ஆள் புடி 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 விட்டாத. ஆஹா விட்டுட்டே தம்பி. மாடு வெட்டி கொடுப்பா.
தம்பி
சூப்பர் மாடு மாடு வெட்டி கொடுப்பா.
மாடு ரிட்டர்ன்.
மாடு வெட்டி கொடுப்பா. தடுப்பு சூப்பர் மாடுப்பா. அடே அப்பா மாடு வெட்டி கொடுப்பா. அருமையான மாடு. விக்னேஷ் மாட்டை பிடிச்சி 5000. சூப்பர் மாடுப்பா. மாடு வெட்டி கொடுப்பா.
தம்பி தம்பி கயிறு எடு. ஆட்டோல அந்த கயிறு எடுத்து கொடு. ஒரு கயிறு எடுத்து ஆட்டோல கொடு.
இருங்க இருங்க இருங்க. மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
இல்ல இல்ல போயிடுங்க மேடம், போயிடு.
இருங்க இருங்க. காலு காலு.
ஒரு ஆளு சூப்பர் மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு
இப்ப என்ன ஸ்கூட்டர்ப்பா. சூப்பர் மாடுப்பா. மாடு வெட்டி கொடுப்பா. விழா கமிட்டி வழங்கும் அடுப்பு. தமிழ்நாட்டு
மாடு குத்துது. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டை பிடி.
மாடு சிறப்பு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிக்காத. டிஎஸ்பி சார் வழங்கும் டிஎஸ்பி சார் வழங்கும்
மாடு
தூக்குடா, அந்த வீரனை தூக்குடா, தூக்குடா.
மூன்றாவது அடுப்பு ஒரு மட்டும் பிடிக்கணும். சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. எஸ் ஆனந்தன் மாடுப்பா. விழா கமிட்டி வழங்கும் ஒரு அடுப்பு. சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு. அடே அப்பா ரோசாக்கு குழு குழு போகுது. மாடு வெற்றி பெறுதுப்பா. புதூர் பாலப்பட்டி சூப்பர் புஷ்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. விட்டாங்க, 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 விட்டாங்க. ஆஹா, விட்டுட்ட மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஏய் தம்பி, வெள்ளிக்காசு அந்த பையன் கூட.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, பரிசு அவன்கிட்ட அவன்கிட்ட குடியா.
1 2 3 4 5 6 7 8 9 10.
மாடு தம்பி, தம்பி மாடு பிடி மாடு மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு
விட்டுரு
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
தம்பி.
சூப்பர் மாடுப்பா. சூப்பர் மாடு. விட்டாங்க, விட்டாங்க. நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும். ஒரு மணி எக்ஸ்ட்ரா கொடு, ஒரு மணி எக்ஸ்ட்ரா கொடு. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள்.
மெடிக்கல் டீம் ஒரு ஸ்ட்ரெச்சர் இருப்பாங்க.
அடுத்து
எங்க அந்த பையன்? ஏய் எங்கப்பா
எடப்பாடி புதூர் மொட்டையன்பா.
ஸ்ட்ரெச்சர்?
எம்மம்பட்டி மாடுபிடி விசுவாச அவர்கள் சிறுபழக்க பரிசு 500 மாடு வெற்றி பெறுதுப்பா. பரிசு வைக்க பொறுப்பு மாடு பாயும் ரொம்ப அடுப்பு. சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு கடைசி மாடு இந்த மேட்சுக்கு. வராங்க வராங்க. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுது. டோர் க்ளோஸ் பண்ணு, டோரை க்ளோஸ் பண்ணி கொண்டாடு பட்டி மீண்டும் வரைக்கும் சூப்பர் மாடுப்பா. அதே அப்பா கதவு சத்து சொல்லு, கதவு சத்து.
சூப்பர் சூப்பர். ஆடு அஞ்சு கல் பண்ணியா. தூக்குடா, தூக்குடா, அந்த வீரனை தூக்குடா. வாழ்த்துக்கள் தம்பி.
வெயில் ஏறுதுன்னு சோகமா. சூப்பரியா சூப்பரியா. அருதாச ஐ மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு.
சூப்பர்.
மாடு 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 திருநெல்வேலி மாடு போயிடுச்சு. நிக்காதே மாட்டு. மாடு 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 மாடு. சூப்பரியா சூப்பரியா. அருமை மாடு மாடு. சரவணா சரவணா. சூப்பரியா சூப்பரியா. மாடு போயிடுச்சு. மாடு மாடு ராஜேந்திர மாடு. வள்ளி மேல ராஜேந்திர மாடு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ராஜாபு மலையோட மாடு போயிடுச்சு. கெட்டவன் பிரதேச மாடு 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 மாடு. பொண்ணு குத்தம்மன் கையில மாடு போயிடுச்சு. எஸ்கேபி ராஜன் மாடு போயிடுச்சு.
கந்தசாமி
சார். மாடு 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 போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.
எஸ் ப்ளூ மெட்டல் சொல்லுங்க.
மாடு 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 சேலம் மாவட்டம்.
அடுப்பு
அடே ஐயா. மாடு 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 முருகேசன் மாடு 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 சூப்பர். வழங்க ஒரு கேஸ் அடுப்பு. மாடு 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 மாடு.
ஸ்டேஜ்ல கொஞ்சம் கீழே போங்க.
ஐ ஐ ஐ ஐ சூப்பர்யா
சூப்பர். ஸ்டாப் பண்ணு. அப்படியே முடி. அங்க இருக்கிற பசங்க வெளியே போக சொல்லு. மாடு
மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு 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 222.
மாடு பட்டிக்குள்ள மாடு போயிடுச்சு. சேலம் மாவட்டம் ராவணன் பிரதேச ரித்தீஷ் அட்டகாசம், ரித்தீஷின் அட்டகாசம். சேலம் மாவட்டம் ராவணன் பிரதேஷ் நிதிஷ். மாடு வெளியே வந்து உள்ள போயிடுச்சு, வெளியே வந்து உள்ள போயிடுச்சு. மாடு மாட்டுக்கார கவத்தை பிடிச்சி வெளியே இழுத்துடு, கவத்தை பிடிச்சி வெளியே இழுத்துடு.
சபரி ஆட்டோ முன்னாடி வாங்க.
ஏய் ஏய் மாடு சூப்பரியா சூப்பரியா மாடு.
ஒரு ஆள் ஒண்ணு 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 ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒண்ணு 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 ஒண்ணு.
2 3.
ஏன்னா இருந்தா நீங்க ஒண்ணு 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 ரெண்டு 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 ரெண்டு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஓனருக்கு பரிசு கொடுங்க.
மாட்டுக்கு 3 பேர் மட்டுமா?
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஓனர் பரிசு வாங்கிக்கோங்க. அடுத்து மாடு வீரர் வெற்றி பெற்றார். ஜோரா கை தட்டுங்க. வாங்கிக்கோமா, வாங்கிக்கோ பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
வண்டி அந்த பக்கம், ஒரு வண்டி முன்னாடி அந்த பக்கம் போ.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு வெற்றி பெற்றது. அடுத்து
ரைட்ல நிக்கிறவன் வெளியே போய் நான் பேரிகார்டுக்குள்ள நிக்கிற பார். யாரும் அவன் பேரிகார்டுல ஏறி குதிக்கிறவன்.
வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். போ.
ஏத்து வண்டியில ஏத்து.
மாடு வெற்றி பெற்றது. நிறுத்து, நிறுத்து. அடுத்து விடாத, அடுத்து விடாத, அடுத்து விடாத.
ஏய், நீங்க இந்த பச்சை
வீரர் மாட விடாத, மாட விடாத, மாட விடாத, விடாத. மாடு வெற்றி பெற்றது. கலெக்ஷன் மேல போ. மாடு, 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 மாடு. மாடை விடு. போ, போ, போ. மாடை விடாத. அடுத்த மாடு விடாத, அடுத்த மாடு விடாத, அடுத்த
ஏய், தூர போ மாட்டுக்காரன்.
மாடு வெற்றி பெற்றது.
தள்ளி போ.
மாடு, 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 மாடு. தம்பி தள்ளி போ, தள்ளி போ. தானே பண்றோம். சொன்னா கேளுங்க. கலெக்ஷன் பாயிண்ட் போங்க. மாடு, மாடு. தில் இருக்கா தொட்டுப்பார், தில் இருக்கா தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஏறிப்பார், ஏறிப்பார், மாடு ஏறிப்பார். நெருங்கி போ, நெருங்கி போ. தொட்டுப்பார், தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது. கலெக்ஷன் பாயிண்ட் நிக்காத.
மாடு பிச்சிக்கிச்சு, மாடு பிச்சிக்கிச்சு. கண்ணா அடுத்த மாடு விடாத நில்லு. கண்ணா ஒரு நிமிஷம். நார் அள்ளி போட்டு போங்க, எல்லாம் நார் அள்ளி போட்டு போங்க. மாடு சூப்பர். ஆறா ஆறா ஆறா. ஆய் ஆய் ஆய். ஆட்டோ அடிச்சுக்கல் மாட்டியா? அடா அடா அடா.
வீரர் வெற்றி பெற்றார்.
நோ இல்ல இல்ல மாடு.
வீர தமிழச்சி மாடு வந்துட்டு இருக்கு. வீர தமிழச்சி மாடு வந்துட்டு இருக்கு. பட்டு புடவை பரிசு.
கோட்டாட்சியர் வழங்கும் மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் வழங்கும்.
மாடு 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 மாடு.
ஆகா ஆகா ஆய் ஆடுறா அஞ்சுக்க பாண்டியா அடடா அடடா ஆய் மாடுபிடி வீரர் கொடுங்க அந்த பரிசா.
வீரர் வெற்றி பெற்றார். தம்பி
அந்த பரிசா அவங்களுக்கு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
தம்பி இந்த பேட்சுக்கு மேடம்
கலெக்ஷன் பாயிண்ட் மாடு வருது. கலெக்ஷன் பாயிண்ட்க்கு மாடு வருது. கலெக்ஷன் பாயிண்ட்க்கு மாடு வருது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா ஆய் அஞ்சு நில்றா. இந்த ஒரு சுத்து. 1 1 1 1 2 2. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி விட்டுறா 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 விட்டுறா.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு
ஆகா ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு.
விடுங்க விடுங்க விட்டுருங்க விட்டுருங்க.
அடுத்த மாடு.
போ போ, கூட்டு போ கூட்டு போ போ போ.
போடாத பக்கம்.
ஒருத்தவங்க பிடிங்க, ஒருத்தவங்க பிடிங்க, ஒருத்தவங்க பிடிங்க. அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு விடுங்க. போலீஸ் சேஃபா இருந்துக்கோங்க.
ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும். 2 3 4.
வெரி குட். விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது. வீரர் வெற்றி பெற்றார். சந்தோஷம் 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 சந்தோஷம். தொட்டுப்பார்.
கோட்டுக்கு அந்த பக்கம் போ.
மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன்.
ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது.
என்னாச்சு? மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு.
தாடி நீ உள்ள போயிருவ. ராவடி பண்ணாத, உள்ள போயிட்டு இருப்ப. போங்க, சொன்னா கேளுங்க. ஏன் அப்படி
விடு. உனக்கு பின்னாடி பாரு, எதுக்கு அவ்வளவு பேர் நிக்கிறான்? பாரு.
இல்ல, மாடுக்கு பரிசு இல்ல, மாடுக்கு பரிசு இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடுக்கு பரிசு இல்ல. போங்க. கலெக்ஷன் பாயிண்ட் கிளியர் பண்ணு.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
கலெக்ஷன் பாயிண்ட் மாடு வருது, மாடு வருது. கலெக்ஷன் பாயிண்ட் மாடு வருது.
ஓய், ஒரு மாட்டுக்கு ஒண்ணுதான் கொடுப்பாங்க, ஒரே மாட்டுக்கு எத்தனையா கொடுப்பாங்க?
1 2.